இந்த நிலையிலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அழுக்கு சுவாமிகள் அவர்களுடைய குருபூஜை விழா, அதுவும் நூற்றாண்டு விழா. அந்த விழாவிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல பாக்கியம் நம் அனைவருக்கும் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. நம்முடைய பாரத பூமி பழம்பெரும் பூமி. நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் அப்படின்னு பாரதியாருடைய பாடல். பாரதியாரும் ஒரு சித்தர் தான், பாட்டு சித்தர் அவர். அவருடைய பாடல்கள்ல, வசன கவிதைகள்ல சித்தர்களின் பெருமையை நிறைய பாடி அவர் சிறப்படைந்திருக்கிறார். அவரே மிளகாய் சித்தர்னு ஒரு சித்தரை சந்திச்சிருக்கார். நம்ம நாட்டுல எத்தனையோ மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், அருளாளர்கள், ரிஷிகள், முனிகள். பாரதியார் பாடல்ல இன்னும் தெளிவா சொல்லுவார், செத்தர்களை செத்தவனை பிழைக்க வைக்கும் சித்தர் பிறந்த பூமி. பதினெண் சித்தர்னு நம்ம வகைப்படுத்தியிருக்கோம். அந்த பதினெண் சித்தர்கள் ஒரு கணக்கிற்காக சொல்லப்பட்டாலும் கணக்கிலடங்கா சித்தர்கள் இந்த மண்ணிலே அவதரித்திருக்கிறார். அதனாலதான் பாரதியார் ரொம்ப பெரிய நம்முடைய நிறைய சித்தர் நெறிதான். சித்தர்னா யாரு? அஷ்டமா சித்துக்களும் கைவரப் பெற்றவர்கள் சித்தர்கள். சிவத்தை சிந்தையிலே வைத்து சிவோபூத்வாம் சிவம் யஜேத் என்று சொல்லுவார்கள். எவன் ஒருவன் சிவபெருமானை நினைத்துக் கொண்டே இருக்கின்றானோ அவன் சிவனின் வடிவமாகவே மாறிவிடுகிறான். இது கார்த்திகை மாதம், புனிதமான மாதம். ஐயப்பனுக்கு விரதம் இருந்து தவம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். சிவபூத்வாம் சிவமேஜேத் என்று சொல்வது போல ஐயப்பனை நினைத்துக் கொண்டே இருக்கின்றான், ஐயப்பனை பேசிக்கொண்டே இருக்கிறான், பாடிக்கொண்டே இருக்கிறான், ஐயப்பனை தொழுது கொண்டே இருக்கிறான், சரணடைந்து கொண்டே இருக்கிறான். அவனே ஐயப்பனா மாறிடுறான். எல்லாரும் என்ன கூப்பிட்டுக்குவாங்க பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர். அது வரைக்கும் அவர் பெரிய ஆளா இருப்பாரு, சின்ன ஆளா இருப்பாரு, இல்லைங்களா? மாலை போட்டா அவர் சாமி ஐயப்பன். அந்த பதினெட்டு படி ஏறுவதற்காக செல்லுவார்கள். பொன்னம்பலமேட்டிலே ஜோதி தரிசனமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் நம்முடைய ஐயப்பன் ஒவ்வொரு ஆண்டும் பொன்னம்பலமேட்டிலே முறையாக விரதமிருந்து அந்த நெறிமுறைகளை கடைபிடித்து எவன் செல்லுகின்றானோ அவனுக்கு அங்கே ஜோதி வடிவத்திலே தரிசனம். நம்ம நாட்டுல இன்னைக்கும் கடவுளை நேரா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஜோதி வடிவத்துல. இந்த சிவம், சிவபெருமான், சிவலிங்கம் இதை குறித்தே மனதிலே வைத்துக் கொண்டு தவம் செய்து அவர்கள் சித்தர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்படி எத்தனையோ சித்தர்கள். சித்தர்களுடைய அந்த சமாதி எங்கிருக்கோ, இந்த சமாதிக்கும் கல்லறைக்கும் வித்தியாசம் இருக்கு. கல்லறை என்பது வேறு, சமாதி என்பது வேறு. கல்லறை என்பது பிறப்பு இறப்போடு சம்பந்தப்பட்டது. கல்லறைங்கிறது என்ன? பிறப்பு. ஒருத்தன் பிறந்தான்னா எப்ப செத்தான்னு கேட்பான், கேட்பானா இல்லையா?
பிறப்பிறப்போடு சம்பந்தப்பட்டது கல்லறை. ஆனால் பிறவா பெருநெறி, நம்முடைய நெறி என்ன? பிறப்பிறப்பில்லா பேரருளாளன் நம்முடைய சிவபெருமான். இந்த ஹிந்துவாக, ஒரு சைவனாக, ஒரு சிவபக்தனாக பிறந்தவனுக்கு பிறப்பில்லை, மரணமில்லை. மரணத்தை வென்றவன். காலா என் காலருகே வாடா சிறு புல்லெனவே உன்னை மதிக்கிறேன் அப்படின்னாரு பாரதி. இந்துக்கள் யாராவது அமரர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அமரர் ஆயிட்டாருன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவாங்க? நம்முடைய சிவபக்தர்கள், அன்றாடம் சிவபூஜை செய்பவர்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க? சமாதி வச்சு சிவலிங்கம் வைப்பாங்க மேல. எத்தனையோ சிவலிங்கங்கள்ல நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் லிங்கத்தோடு ஐக்கியமாயிருக்காங்க. இந்த மரணத்தை வென்றவர்கள் இவங்க எல்லாம் யாரு? மரணத்தை வென்றவங்க. இவங்கெல்லாம் அவதாரங்கள். பிறப்பு இறப்பு என்கின்ற பிறவாமை வேண்டும். அம்மா என்ன கேட்கிறாங்க சிவபெருமான்ட்ட? பிறவாமை வேண்டும், அப்படி பிறந்தாலும் அறவா நீ ஆடும்போது உன் காலடியிலே நான் இருக்க வேண்டும். இதுதான் காரைக்கால் அம்மையார். நம்முடைய நாடு, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய சித்தர்கள், ரிஷிகள், முனிகள், இங்க இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் கூட ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லுவாங்க, ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு. மரணத்தை கண்டு பயப்பட மாட்டான். மரணத்தை கண்டு பயப்பட மாட்டான். ஏன்னா இந்த ஜென்மம் விட்டா இன்னொரு ஜென்மம். மரணத்தை வென்றவர்கள். அதனாலதான் விவேகானந்தர் சொல்றாரு, இந்த உலகத்துல மற்ற பகுதியெல்லாம் மனிதர்களை பார்த்து என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா, அவங்க வந்து சீமான்களே சீமாட்டிகளேப்பாங்க, எங்களை ஏத்துக்கலைன்னா பாவிகளேன்றுவாங்க. நம்ம தான் சொல்றோம், மனிதனை மனிதா நீ மகத்தானவன், அமிர்தஸ்ய புத்திரக என்று சொல்லுகின்றோம். மனிதன் யாரு? நம்ம நாட்டுல மனிதன் என்பவன் தெய்வத்தின் வடிவம். மனிதா நீ மகத்தானவன். மனிதனும் தெய்வமாகலாம். ஆனா அதுக்கு தேவை என்ன? குருநாதர் அருள் வேணும். குருநாதருடைய அருள் வேணும், திருவருள் வேணும், இறைவனுடைய அருள் வேணும், சிவபெருமானுடைய அருள் வேணும். இந்த குருநாதர் அருள், நம்முடைய சித்தர்கள் எத்தனையோ அற்புதங்களை இந்த மண்ணிலே நிகழ்த்தி இருக்கிறார்கள். அவங்கள வந்து அடையாளம் கண்டுகொள்வது ரொம்ப கஷ்டம். அப்படி இந்த மாதிரியான பகுதியில அவங்களா அவங்கள வெளிப்படுத்திக்கிறது இல்ல, நாம தேடி சென்று சரணடைகிறோம். பொதுவா சித்தர்கள்லாம் வாழுகின்ற போது இருக்கின்ற புகழை விட அவர்கள் சமாதி நிலை அடைந்த பிறகு அவங்க அடையக்கூடிய புகழ் தான் ரொம்ப அதிகம். இப்ப அழுகுசாமி சித்தருக்கு பாத்தீங்கன்னா காரைக்கால்ல இருந்து வந்திருக்கீங்க, எங்க இருந்தெல்லாம் வந்திருக்கீங்க. இந்த சமாதி அவ்வளவு பவரானது.
நம்முடைய பக்த பிரகலாதனின் மறு அவதாரமாக கருதக்கூடிய ராகவேந்திரர், நாமெல்லாம் வந்து சமாதிங்கிறோம், அவங்க பிருந்தாவனம்பாங்க. வைணவத்துல என்ன சொல்லுவாங்க? பிருந்தாவனம். துளசி வைப்பாங்க, பாத்துருக்கீங்களா? இப்ப நம்ம பெரிய ஜீயர்லாம் அவங்க அமரர் ஆயிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா திருநாடு அலங்கரித்தார். அவங்களுக்கு மரணம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க? திருநாடு வைகுண்ட பிராப்தி அடைந்தார், திருநாடு அலங்கரித்தார். சைவத்துல கைலாய, அதுலயும் சில பேர் கைலாய பதவிம்பாங்க இல்லைங்களா? அதனால நம்முடைய சித்தர்களுடைய சமாதியிலே வந்து, அதுவும் அவருடைய நூற்றாண்டோட நட்சத்திரப்படி, இப்ப மனுஷன்லாம் பிறந்த நாள் கொண்டாடிக்கிறான் இங்கிலீஷ் தேதிப்படி. இன்னைக்கு எங்க ஆளுக்கு பிறந்த நாள் ரஜினிகாந்துக்கு, இங்கிலீஷ் தேதிப்படி பண்ணக்கூடாது. ஆனா அவரே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ணிட்டார். பீமரத சாந்தி எழுபது வருடம் ஆனதுனால, அறுபது வருடம் ஆனா மணி விழா, எழுபது வருடம் ஆனா பீமரத சாந்தி பண்ணுவாங்க, எண்பது வருடம் ஆனா என்னங்க இப்படி நூறு வருடம் இப்படி கொண்டு போவாங்க. இந்த மனிதர்கள் வந்து இப்ப இப்ப நம்மளே நிறைய பேர் ஆங்கில தேதியை பிறந்த நாள் போட்டுக்கிறோம். நல்ல வேளை அந்த காலத்திலேயே எங்க ஆளுக சதய நட்சத்திர விழான்னு வச்சுட்டான். யாருக்கு? ராஜராஜ சோழனுக்கு. இல்லைன்னா அவரு கிபி கிமுன்னு ஏதாவது அது அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. தமிழர்கள் அப்படி கொண்டாடக்கூடாது, சிவபக்தர்கள் அப்படி கொண்டாடக்கூடாது. ஆங்கில தேதியிலே பிறந்த நாள் கொண்டாடுவது என்பது காலத்தின்படி தவறு, சயின்ஸ் படி தப்பு. நட்சத்திரப்படி தான் பண்ணணும், புரியுதுங்களா? நட்சத்திரப்படி தான் திருமணம். நம்ம பொருத்தம் பார்க்கறோம், நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்து தானே பண்றோம். நட்சத்திரப்படி தான் கிரக கிரகப்பிரவேசம் பண்ணணும். பிறந்த நாள் அப்படிதான், ஜென்ம நட்சத்திரம் தான், புரியுதுங்களா? அப்புறம் யாரை பார்த்தாலும் ஜெயந்தின்னு சொல்லக்கூடாது. ஜெயந்தினா அது ஸ்ரீ ஜெயந்தி மட்டும்தான். எம்பெருமான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் செய்தது மட்டும்தான் ஜெயந்தி. சும்மா அந்த காந்தி ஜெயந்தி, தேவர் ஜெயந்தி சொல்லக்கூடாது. அதெல்லாம் அவங்களே அவமானப்படுத்தி அவங்களே அவமானப்படுத்துற மாதிரி. ஜெயந்தின்னா கிருஷ்ணருக்கு மட்டும்தான், புரியுதுங்களா? அது மாதிரி சமாதினா சித்தர்களுக்கு. சமாதினா யாருக்கு? சித்தர்களுக்கு. இந்த சமாதி அவங்க மரணத்தை வென்றவர்கள். இன்றைக்கும் அங்கே அவர்கள் இருந்து அவர்கள் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு இடத்துல தான் அவங்க சமாதி நினைச்சுக்காதீங்க. இப்ப பாம்பாட்டி சித்தருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பல இடங்கள்ல இருக்கும். அவங்களுடைய அந்த நடமாட்டம் இந்த உலகம் முழுக்க இருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, சிதம்பரத்திலையும் பதஞ்சலி முனிவருங்கிறீங்க, ராமேஸ்வரத்திலையும் சொல்றீங்க, இடைக்காடரை இங்கேயும் சொல்றீங்க, அங்கேயும் சொல்றீங்க. அதனால அவங்க எல்லாம் ஓர் இடத்துல அவங்களையெல்லாம் வந்து நீங்க கட்டி போட முடியாது. அவங்களா விருப்பப்பட்டு இப்ப நம்ம சாமி இங்கே இந்த மண்ணோடு தன்னை பிணைத்துக் கொண்டு இங்கே விருப்பப்பட்டு இங்க இருக்கிறார். நாம அதனால இங்க இருந்துட்டு அவர் எல்லாத்தையும் வர வச்சிருக்காரு. எந்த ஒரு இன்னைக்கு பெரிய கூட்டம் வருதுன்னா எங்க வருதுன்னா நம்ம திருப்பதியில பெரிய கூட்டம் என்னன்னா அங்க ஒரு சித்தருடைய சமாதி இருக்கு.
திருவண்ணாமலையில கூட்டம் என்னன்னா அங்க இடைக்காடர் சமாதி இருக்கு. நீங்க எங்கெல்லாம் சித்தர்கள் அடக்கம், பழனினா போகர், எங்கெல்லாம் சித்தர்கள் அவர்கள் அங்கே சமாதி இருக்கிறதோ ஒடுக்கம் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் நிச்சயமா மக்கள் வந்து அவங்க தேடி போயிடுவாங்க. அதனால இது ஒரு நல்ல நாள், புனிதமான நாள். இந்த அற்புதமான நாள்ல நாம் இங்கே வந்து வழிபாடு செய்திருக்கிறோம். அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும். எனவே இங்க ஏற்கனவே வந்து நிறைய பேர் குணமானவங்க இருக்காங்க, முன்னேற்றம் அடைந்தவர்கள் இருக்கிறார்கள், அருள் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய அனுபவங்கள்லாம் போட்டா பெரிய புத்தகமா போடணும். ஆகவே முதலமைச்சர் ஆனவங்க இருக்கிறாங்க, யாரோ இருக்காங்க, விடுங்க. அதனால நாமும் நம்ம பெரிய முதலமைச்சர் ஆகணும், நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம நாட்டுல என்ன பிரார்த்தனைனா, எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே என்று வேறொன்றறியேன் பராபரமே, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. புரியுதுங்களா? அதனால நாம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். இந்த உலகம் வசுதேவ குடும்பகம், இந்த உலகமே ஒரு குடும்பம். நம்முடைய பிரார்த்தனை அப்படி இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக் கொண்ட உங்கள் எல்லோருக்கும் நம்முடைய அழுக்கு சித்தர் சுவாமிகளின் பரிபூர்ண அருள் கடாட்சம் கிடைத்திட வேண்டும் என்று நானும் அவரை வேண்டி, ரொம்ப நல்லா பாடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.